பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய வெள்ளிக்கிழமை நாள் அனைவருக்கும் ஒரு நன்னாளாக அமைய வல்ல இறைவனை பிரார்த்தித்து, வழக்கமான எங்களது ஜைரி நைன்டி நண்பர்கள் வட்டத்தின் சைக்கிள் சவாரியின் பின்னரான மருத்துவ ஆலோசனை இன்று ஒரு முக்கியமான ஒரு அந்த சில சில பிள்ளையான அந்த மாஃபியா சம்பந்தப்பட்ட விடயங்கள் ஃபேஸ்புக்கில் சொல்லப்படுது. அது தொடர்பாக கொஞ்சம் கதைப்போம். இப்போ சீனி வியாதின்ற ஒரு நோய் இல்லை, அது வெறும் மாஃபியா அல்லது மருந்து கம்பெனிகள் மருந்துகளை விற்கிறதுக்காக வேண்டி இப்படின்னு ஒன்று சும்மா சொல்கிறாங்கன்ற ஒரு சில கமெண்ட்ஸுகள் சில இதுகள் இருக்கு ஆக்கிறது. அது கொஞ்சம் தெளிவு இருக்கு. ஏன்னா அப்படியான அந்த சில இதுகள் வந்து சில ஆக்களை மருந்தை ஒழுங்காக குடிக்காம ஆக்குது. அதால அந்த நோயாளி தான் பாவம், கடைசியில் ஒரு உபாதைக்குள்ளாகி கடைசியில் சிக்கல்களுக்குள்ளாகுது. உண்மையாக வந்து இப்போ சுகருங்கிறது இப்போ நாம் சும்மா ஒரு ஆள் ரோட்டால் ஒரு ஆளை பிடிச்சி சுகர் இருக்குன்னு சொல்கிறல்ல. சுகர் கண்டுபிடி வர்ற கூடுதான்னு சொன்னால் திடீர்னு ஒரு நோயாளி வருவாங்க, சார் ஒரு ரெண்டு மூணு கிழமைக்குள்ள நான் மெலிஞ்சிட்டேன் சார்ம்பாங்க. கடும் தாகம் மாதிரி இரவைக்கெல்லாம் சூ போகுது, அஞ்சு ஆறு தரம் இரவெல்லாம் சூ போனேன்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ இந்த அறிகுறி வந்து அது பொய் இல்லையா, அது மாஃபியா இல்லையா, அது நோயாளி வந்து செல்லுது அந்த அறிகுறியை. அந்த அந்த நோயாளிக்கு நம்ம சுகரை பார்த்தோம்னா ஐநூற்றி ஐம்பது இருக்கு. அப்போ அப்போ இது பொய் இல்லையே. இது இந்த ஐநூற்றி ஐம்பதுக்குங்கிறது சுகர் லெவல் கூடிட்டு கூடின உடனே நம்மளோட அல்லாஹ் வந்து அல்லாஹ் தாலா வந்து நம்மளுக்கு என்ன செய்யறான்னு சொல்லிச்சுன்னா தாகத்தை உண்டாக்குறான். சீனி கூடினோடனே தாகம் உண்டாகுது. அது ஏன்னு சொன்னா தாகத்தை உண்டாக்கி அதிக அளவு நாம தண்ணியை குடிக்க குடிக்க நீரை குடிக்க குடிக்க என்ன செய்யும்னா சூ கூட போகும். அப்போ சுகரை வெளியாக்குற சிஸ்டம் தான் அது, நன்மையான விஷயம். அது நம்மளோட உடம்பு அதை நாம மருந்து எடுக்கும் வரையில நம்மளோட உடம்புல இருந்து சீனியை வெளியாக்குறதுக்கு தான் அந்த தாகம் கூடுது. தாகத்தை உண்டாக்கி பேஷண்ட் வந்து அப்படித்தான் சொல்லும், கடும் தாகமா இருக்கும் வளமையை விட. அப்ப நான் இப்படி நினைச்சேன், நான் தாகம் இருந்ததால தண்ணியை குடிக்க குடிக்க தான் சூவும் போகுதுன்னு போட்டு தான் நான் பார்க்காம இருந்தேன் நெஞ்சலும் சில பேஷண்ட் வந்து. அப்ப உண்மையா வந்து அது ஒரு மாஃபியா இல்லை, அது உண்மையா மெஷின். அப்ப அவருக்கு மட்டும் கூட காட்டுறதா? அப்ப மெஷின் மாஃபியா வேலை பார்க்குதா? இல்லையே. மெஷின் ஒரு ஆளுக்கு பார்த்தா தொண்ணூறு இருக்கு, சரியானே? இப்ப இவருக்கு பார்த்தோம்னா அந்த சுகர் இந்த அறிகுறியில வாழவருக்கு பார்த்தோம்னு சொன்னா அவருக்கு ஐநூறு இருக்கு. அப்ப அது உண்மையானது. அப்ப அது வந்து மாஃபியா இல்லை, அந்த பிள்ளையான இதுகள் தான் இது ஆக்கள். ஆகவே அது வந்து அந்த அறிகுறிய அறிகுறியோட தான் வருது. நம்மளோட உடம்பு வந்து மெஜிக் மாதிரி மாயாஜாலம் இல்லையே, அழகா வந்து அல்லாஹ் தாலா வந்து படிக்கக்கூடிய மாதிரியே நம்மளோட உடம்ப படைச்சிருக்கான், சரியான? இப்போ இன்சுலினுங்கிற ஒரு ஹோமோனை பேரு தான் வச்ச விஞ்ஞானி. இன்சுலினுங்கிறது சுரப்பொண்டு அங்க சதை சுரக்குதான், அந்த இன்சுலின் தான் சீனியை குறைக்கிறது. அப்ப இதெல்லாம் வந்து படைக்கப்பட்டதான். இப்ப இன்சுலின் ஒன்று இல்லை, அதெல்லாம் வெறும் மாஃபியான்னு சொல்லி சொல்லியில. ஏன்னு சொல்லிச்சுன்னா அந்த பேர் வச்சதுதான் விஞ்ஞானி, கண்டுபிடிச்சவன் பேரை வச்சுக்கான், அதுக்கு பேர் இன்சுலின் வச்சிருக்கான். அடுத்த பொடியில வந்து எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ற மாதிரி அதுக்கு எதிரான மற்ற ஹோமோனும் இருக்கு. இப்ப சீனியை குறைக்கிறதுக்கு இன்சுலின் மாதிரி, சீனியை கூட்டுறதுக்கு குளுக்காகோன்னு ஒரு ஹோமோன் அல்லாஹ் தாலா படைச்சிருக்கான், சரியானே? அது என்ன செய்யும் சொன்னா இப்ப நம்மளுக்கு ஃபாஸ்டிங்கோட இருக்கும், சாப்பிடாம இருக்கும், நம்ம உடம்புக்கு ஒன்றும் எடுக்கல, கலோரிக்குரிய சாப்பாடு ஒன்றும் எடுக்காம இருக்கிற டைம்ல நம்மளுக்கு குளுக்கோஸ் வேணும். இப்போ ஓட போகிறோம், சரி என்ன வேலை செய்ய போறோம்னா குளுக்கோஸ் எடுக்கவும் இல்லை, சா மாப்பொருள் எடுக்கவும் இல்லைன்னா குளுக்கோஸ் வேணும். அதுக்கு என்ன செய்யும் சொல்லிச்சுன்னா அந்த குளுக்காகோன்ங்கிற ஹோமோன் கூட சுரக்கும். சுரந்து ஈரல்ல இருக்கிற சேமிக்கப்பட்ட கிளைகோஜனை குளுக்கோஸா பிளட்டுக்கு தரும். உண்மையா நம்மளுக்கு சக்திக்கு வந்து உடனடியா சக்தியை தர்றது குளுக்கோஸ் தான். நம்மளோட உடம்புல இருக்கிற குளுக்கோஸ் தான் குயிக்கா சக்தியை தரும். இப்போ கொழுப்பு மற்ற புரதம் எல்லாம் வந்து பிந்தி தான் நம்மளுக்கு சக்தியை தரும். அதாவது குளுக்கோஸ் எல்லாம் இல்லை, குளுக்கோஸ் முடிஞ்சுன்னா தான் கொழுப்புடைய தொடங்குறோம். இப்போ கொழுப்பும் உடம்புல இருக்கிற எல்லாம் முடிஞ்சா தான் புரதம் உடையுது. இப்போ சோமாலி அங்கே பிள்ளைகளை பாருங்க, எலும்பும் தோல் மாறிக்கிற என்னண்டா கலோரியும் இல்லை, சரியானே, கொழுப்பும் முடிஞ்சு. இனி என்ன செய்யும், மசில் தான் உடையும். சதை உடைஞ்சா எலும்பு வந்து தெரியும், எலும்பும் தோல் மாதிரி இருப்பாங்க. அப்ப அவங்க கலோரி கிட்டத்தட்ட இல்லை, சாப்பாடு இல்லை, அத்தனை வாரதானே. அப்ப அதால நம்ம பொடியில வந்து அந்த கலோரியை நம்ம தேவையான சக்தியை தாரத்துக்கு, சக்தி கூடினா அதை சேமிக்க வைக்கிறதுக்கு, அப்படி ஹோமோன்கள் எல்லாம் ஒன்று கூட்டம் இருந்தா குறைக்கிற ஹோமோனும் இருக்கும், சரியானே. அப்படி ரெண்டும் அழகா வச்சு படைச்சிருக்காங்க. இதை வந்து நாம தேடி அந்த கண்டுபிடிக்கணும், அதான் நம்மளோட வேலை. அப்ப அதை வந்து நாம நம்மட சமூகம் செய்யாதால வேற சமூகம் அதை செஞ்சு கொண்டிருக்கு, என்ன கண்டுபிடிக்கானுகள் ஆராய்ச்சி செய்யறாங்க. இப்ப நாம என்ன செய்யறோம்னு சொன்னா அது இதெல்லாம் போய் அப்படி ஒன்று இல்லை, அது அல்லாட ஏற்பாடுன்னு சொல்லி சும்மா மடத்தனமா சில மடத்தனமான கதைகளை போட்டு போட்டு மருந்து குடிக்கிற ஆக்களையும் குடிக்காம ஆக்குறோம், சரியான. அப்ப இப்ப ஒரு இப்ப அப்ப பார்த்து எல்லாம் வந்து பாருங்க, இதுல வந்து ஒரு எப்படி அல்லாஹ் எப்படியான ஒரு விஞ்ஞானின்றதுக்கு இப்ப நாம படிக்கும் லேசா என்ன, இப்ப குளுக்கோஸ் கிளைகோஜன் குளுக்கோஸா மாறி சக்தி வருதுங்கிறதெல்லாம் படிக்கக்கூடிய மாதிரி தான் படைச்சு வச்சிருக்கு. என்ன விஞ்ஞான ரீதியா தான் உடம்பே படைக்கப்பட்டிருக்கு. அப்ப நாம அந்த படிக்கலாம். இல்லாட்டி என்ன என்ன செய்வோம், எல்லாரும் அந்த இப்படி நான் ஒன்றுமே இல்லைன்னு சொல்லி போட்டு சும்மா. இப்போ நேற்று ஒரு பேஷண்ட்டுக்கு நான் காலையில் சார் ஒன்றுமே சாப்பிடலை சார், போர்டில் அட்மிட் பண்ணிட்டேன், முந்நூற்றி ஐம்பது சீனியோட அட்மிட் பண்ணால் காலத்தால் எண்பத்தொம்பது இருக்கும், விடிய எழுமினா எண்பத்தொம்பது இருக்கும். ஒரு பகலுக்கு இதை ஈவினிங்கும் பார்த்தா முந்நூற்றி ஐம்பது இருநூத்தி எண்பது முந்நூற்றி ஐம்பது இருநூத்தி ஐம்பது, மூணு நாளாக இதே கேஸ், மூணு நாளாக காலத்தால் எண்பத்தொம்பது தொண்ணூறு தான், சரியான ஃபாஸ்டிங் இருந்து பார்த்தா. பகல் சாப்பாடு ஒரு டூ ஹவர்ஸில் பார்த்தா இருநூத்தி எண்பது, நைட்டுக்கு பார்த்தா முந்நூற்றி ஐம்பது. பேசஞ்சர்ல நான் ஒன்றுங்க சார். அப்போ நான் சொன்னேன்னு சொல்லிச்சேன்னா, இப்போ நாங்கள் படிச்சிருக்கோம் சாப்பிட்டு தான் சீனி வரும்னு சொல்லி, சரியானே, சாப்பிட்டு வரும். மற்றது ஸ்ட்ரெஸ்ல வாரந்துச்சுன்னா டென்ஷன்ல வாரன்னு சொல்லிச்சேன்னா நம்மளுக்கு ஈரல் இருக்கிற கிளைகோஜன் குளுக்கோஸா மாறி வாருது. அது வந்து இப்போ நம்ம நாளைக்கு ஆப்ரேஷன் விடியங்காலில் கூட இருக்கும். சில பேஷனுக்கு சர்ஜரிக்கு நாளைக்கு இருக்கிற பேஷனுக்கு கொண்டோல இருந்த சீனி காலத்துல விடிய எழுமினோம்டா முந்நூற்றம்பது இருக்கும். அது டென்ஷன், யோசனை, கவலை, நித்திரை இல்லாத வாருது. அப்படி வாரினா காலையில கூட இருக்கும். இப்ப இந்த பேஷனுக்கு வாயை மூடினா தொண்ணூறு, வாயை திறந்தா இருநூத்தி ஐம்பதுக்கு மேலே இருக்கும். அப்ப நான் விளங்கப்படுத்தினேன், இப்போ உங்களுக்கு வாயை வடிவம் உங்களுக்கு விளங்குதானே, அவ ஏற்றுக்கொள்றா இல்லை என்னன்னு சொல்லிச்சேன். நான் ஒண்ணுங்க இல்லை, இந்த பேஷண்ட் கடுமையா போய் சொல்றேன். என்ன சொல்லிச்சேன்னா, நாம அவங்க உண்மையை சொன்னாங்கண்டா, நான் கடைசியா சொன்னேன் கண்டுபிடிக்கிறதுக்கு, நீங்க வாயை திறந்ததுல இருந்து இரவைக்கு தூங்கும் வரையில சாப்பிட்டாலும் கால் எழுதிட்டாங்க. இது என்னத்துக்குண்டா, உங்களுக்கு தெரியாம இருக்கும், இதால தான் கூடுதுன்னு தெரியாம இருக்கும். நீங்க அதை சொல்றீங்க இல்லை, வெளியே தந்தீங்கன்னா உங்களுக்கு காட்டலாம், இதால அன்மா கூடுது, நீங்க இதை சாப்பிட வேணாம்னு சொல்லி சொல்லலாம். இப்படி ஒளிச்ச உடனே நடக்க போகுது, ஆஹ் இப்படியே சீனி கூட்டிகிட்டே இருக்கும், நம்மளும் ஒன்றும் செஞ்சுக்கல. அப்ப நம்ம மருந்தை கூட்டிக்கே மேலா என்ன சொல்லிச்சுன்னா காலையில குறைய இருக்கும். இப்ப இந்த பேஷண்ட் வந்து உணவை தான் கண்டுபிடிச்சி இந்த உணவுகளை நாம சாப்பிடப்படான்னு தீர்மானிக்காட்டி இது தொடர்ந்து போகும். சரியானே? அப்ப இதுகளுக்கு தான் சில ஆட்கள் சொல்ற, இது சும்மா மருந்து விற்கிறதுக்காக வேண்டி கம்பெனிக்காரர்கள் இது விற்கிறதுக்காக வேண்டி சுகர் இதுகளை வந்து கூட காட்டுற அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா அப்படியெல்லாம் இல்லை. அவை இது வந்து மாஃபியா இல்லை, உடம்புங்கிறது மெஜிக்கும் இல்லை, மாயாஜால வித்தையும் இல்லை, எல்லாம் அழகா படைக்கப்பட்டிருக்கு, விஞ்ஞான ரீதியா படிக்கப்பட்டிருக்கு பட்டிருக்கு. நாம தேடி கண்டுபிடிச்சி அதுக்குரிய மருந்துகள்லாம் உலகத்துல இருக்கு. இப்ப இந்த மெட்ஃபார்மின்ங்கிறது, கிளிக்கலசைட்டுங்கிற அந்த சீனி குளிசைக்கு பேர் தான் விஞ்ஞானி வச்சேன். அந்த மருந்து உலகத்துல படைக்கப்பட்டிருக்கு. சரி, அதை பிரிச்சு எடுக்காங்க, ஏதாவது ஒன்றுல இருந்து பிரிச்சு எடுக்காங்க. மற்றும்படிக்கு வேற அந்த அவங்க ஒன்றும் செய்யலை. எங்க நான் ஒரு ஒரு மூலக்கூறை கண்டுபிடிச்சி அந்த மூலக்கூறு சீனியை குறைக்குது, இந்த இதை கண்டுபிடிச்சி தான் இதை செய்யறாங்க. ஆகவே எல்லாம் படைக்கப்பட்டிருக்கு வைத்தியம் செய்யறதுக்கு, சிகிச்சை செய்யறதுக்கு தான். ஆகவே வித்தையாக ஒன்றும் படைக்கப்படலை. ஆகவே நாங்கள் அந்த மாஃபியாங்கிறதுல எல்லாம் வந்து நாங்கள் கதைச்சி அந்த நாம அந்த மருந்துகளை பாவிக்காம இருக்கப்படா, மருந்துகளை வந்து உரிய முறைப்படி பாவிச்சு கட்டுப்பாடில் இருந்தோம்னா நாம உபாதைகள்ல இருந்து எங்களை பாதுகாத்து கொள்ளலாம். ஏன்னா கூட பேர் வந்து கூட போடப்படா குளிசையை டாக்டர் ரெண்டு சந்தாலும் நீங்க கொண்டு தான் போடுங்க இதெல்லாம் சொல்றேன். அப்ப அப்படி இல்லை, அந்த அவரவருக்கு உரிய சீனிக்கு ஏற்ற மாதிரி தானே குளிசை கொடுக்குற. இன்னொரு ஆள் டோஸை நாம பாவிக்க இல்லை, நம்மளுக்கு தார டோஸை தான் பாவிக்கணும், பாவிச்சு கொண்டு இருக்கணும். ஏன்னா அந்த சுகரை பற்றி கூட கழிக்கிறது நோக்கம் என்ன, சுகர் வந்து ஒரு நோய் இல்லை, அது எல்லா சிஸ்டத்திலையும் பிளட் தானே. பிளட் எங்க போகுது? பாடியில எல்லா டிஷ்யூக்கும் போகும். பிளட் போகாத இடம் வந்து இறந்த இடம், மற்ற எல்லா இடத்துக்கும் பிளட் போகும். அப்போ பிளட் போகிற எல்லா இடத்துலையும் அந்த சுகர் பாதிப்பு ஏற்படுது. அதனால அது மல்டி ஓர்கன் ஃபெயிலியருக்கு போகும், எல்லா உடல் உறுப்புகளையும் பாதிப்பு ஏற்படுத்தும். ஆகவே நாங்கள் அதை கட்டுப்படுத்த வேண்டும் கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
சைட் எஃபெக்ட் சொல்ற மாதிரி.